ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இந்த நிமிடம் நீ இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக நான் இன்று தேர்ந்தெடுத்த என் அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். ஆம் என் செல்லமே, கால பைரவருக்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுத்து கால பைரவர் தான் எனக்கு துணை என்று என்னையே வணங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் மிக பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றப் போகின்றேன். ஏனென்றால் நீ என்னுடைய அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக இருப்பதால் தானே தற்போது இந்த பதிவு உன் கண்களில் பட்டுள்ளது. தற்போது இந்த பதிவு உன் கண்களில் பட்டுள்ளது. இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே நீ சற்றும் எதிர்பார்க்காத மாபெரும் அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்வில் நிகழும். இத்தனை காலங்களாக மேடு பள்ளங்களை தாண்டி தாண்டி பயணித்துக் கொண்டிருந்த உன் வாழ்வில் இப்பொழுது மலை மீது இருக்கும் முகடை தொட்டுவிட்டது போல மாபெரும் வெற்றியை நீ பெறப்போகிறாய். மேடு பள்ளங்களை தாண்டி வந்த உன் வாழ்க்கை இப்பொழுது இன்பமயமாக மாறப்போகிறது. போராட்ட குணங்களோடு எல்லா கஷ்டங்களையும் சகித்து கொண்டும் சமாளித்துக் கொண்டும் வாழ்ந்திருந்த உன் வாழ்வில் இப்பொழுது நீ மாபெரும் வெற்றியை பெறப்போகிறாய். உன்னுடைய செயல்களும் சிந்தனைகளும் எல்லாமே என் மீதுதான் இருக்கின்றது என்று நான் அறிவேன். எந்த இருட்டை பார்த்தும் பயம் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கு உன்னுடைய கால பைரவன் நான் வந்துவிட்டேன். உன் வாழ்க்கை மிக சிறந்ததாக மாறுவதற்கு உனக்கு இன்னொரு முறை வாய்ப்பளிப்பதற்காகத்தான் இன்று இரவை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். கடலின் அலை அடித்துக்கொண்டே இருப்பதால் படகு எப்படி கரையோரம் வந்து ஒதுங்குமோ அதே போல உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளாலும் பிரச்சனைகளாலும் 1000 பேர் உன்னை சுற்றி இருப்பதை கூட அறியாமல் நீ தனியாக தவிப்பது போல உணர்வதையும், உனக்காக யாரும் இல்லை, உன்னை பற்றி சிந்திக்க ஒருவரும் இல்லை என்ற மன கஷ்டம் எல்லாவற்றையும் நான் அறிந்ததால் தான் இப்பொழுது உன்னை தேடி ஓடி வந்துள்ளேன். ஓடிக்கொண்டிருக்கும் ஓடை நீரில் எப்படி மீன்கள் எதிர்நீச்சல் போட்டு அவை செல்ல வேண்டிய இடத்திற்கு போய் சென்று விடுமோ அதே போல தானே உன் வாழ்க்கை பயணத்தில் எதிர்நீச்சல் போட்டு கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தாய். இதோ அந்த மீன்கள் தன்னுடைய லட்சிய இடத்தை அடைந்தது போலவே நீயும் உன் வெற்றிக்கான இடத்தை சென்று அடையப் போகிறாய். முதலில் வரப்போகிற நீ வெற்றியை உனக்கானதாக சொந்தமாக்கிக் கொள்ளப் போகிறாய். வாழ்க்கையை வெல்ல வேண்டும், வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றுதானே ஆசைப்பட்டாய். இதோ இரும்பு மனம் கொண்டு நீ போட்டி போட்டதால் உன் வாழ்க்கை பயணத்தை உனக்கேற்றாற் போல மாற்றிவிட்டேன். மனம் முழுக்க இருள் சூழ்ந்து இறுக்கமாய் சோதனைகளால் துவண்டு போய் எல்லோரிடமும் சிரித்து பேசக்கூட முடியாமல் மனதில் பாரத்தை சுமந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கைக்கு இன்று இரவே ஒரு முடிவு கட்டப் போகிறேன் என் செல்லமே. உன் உள்ளத்தில் துணிவும் தெளிவும் சிந்தனையும் எல்லாம் இருக்கிறது. ஆனால் வழுக்கல் விளையாட்டில் ஏறி ஏறி விழுவது போல ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்யும் பொழுதும் முன்னேறாமல் கீழே விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருக்கிறாய் என்று நான் அறிவேன். நீ விழுந்தாலும் எழுந்தாலும் உன்னை தூக்கிவிட உன்னுடைய கால பைரவன் நான் இருக்கின்றேன் என்று நீ நம்பு. அத்தனையையும் சரி செய்து உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொடுப்பதற்காக வந்துள்ளேன். இன்று இரவோடு இரவாகவே உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்த்து வைத்து நாளை விடியலில் பெருமகிழ்ச்சி கிடைக்கும்படி நல்ல நிகழ்வை உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். வருடங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றதே கால பைரவா, வாழ்க்கை மாறவில்லையே. முட்கள் போல நான் நித்தமும் துள்ளி தவிக்கின்றேனே, வாழ்வில் நிம்மதியே வராதா? கவலைகளும் சோகங்களும் என் வாழ்க்கையை ஆட்கொண்டு விட்டதே என உன் மனதால் நீ எவ்வளவு வேதனைப்பட்டாய். உன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் களைத்து நீ சூளுரைக்கும் காலம் வந்துவிட்டது. சோகம் மாறி உன் வாழ்வில் சாகசம் பிறக்கப் போகின்றது என் தங்கமே. தடைகளை உடைத்து தாவி ஓடும் குதிரை போல உன் வாழ்க்கை மிக வேகமாக முன்னேற்றத்தை நோக்கி செல்ல போகிறது. மேடு பள்ளம், வளைவு நெளிவு, ஏற்ற இறக்கம் இது இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இப்பொழுது மிக பெரிய அளவில் நீ உணர்ந்து விட்டாய் என்பதை நான் அறிவேன். காலத்தால் உன் வாழ்வில் உள்ள வளைவு நெளிவுகள் எல்லாம் மாறி இந்த கால பைரவனின் அருளால் உன் வாழ்க்கை அழகான மலர்களாக மாறப்போகிறது. இதுவரை உனக்கு கிடைத்த விஷயங்களை பெரிதாக நினைக்காத நீ இல்லாத விஷயங்களுக்கு தானே ஏங்கி தவித்து காத்திருந்தாய். இப்பொழுது உனக்கு கிடைத்த அத்தனை விஷயங்களுக்கும் நன்றியோடு இரு. உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அளவிற்கு நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை முழுமையாக நம்பு என் செல்லமே. உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அத்தனையையும் நான் உனக்காக நிறைவேற்றி கொடுப்பேன். உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். குழந்தை வரம் கேட்ட பிள்ளையாக இருந்தாலும் சரி, எனக்கு பிடித்த வேலையும் என் மனதிற்கு பிடித்த மாலையும் அமைய வேண்டும் என்று கேட்ட பிள்ளையாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பேன். நான் வெளிநாடு பயணம் செல்ல வேண்டும், என் குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர வேண்டும், என் கணவருக்கு நல்ல மனமாற்றம் உண்டாக்க வேண்டும் என ஒவ்வொருவரும் அவர்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளையும் ஆரோக்கிய குறைபாட்டையும் என்னிடம் கேட்டுக்கொண்டேதானே இருக்கிறீர்கள். என்னை வணங்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கு நானே பாதுகாப்பு கவசமாக இருந்து நல்லதையே செய்வேன். நம்பிக்கையோடு காத்திரு என் தங்கமே. உன் பல நாள் போராட்டம் இப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது. இன்று இரவோடு இரவாகவே நான் அத்தனை அற்புதங்களையும் செய்து முடிக்கப் போகிறேன். இனி இனி உன் வாழ்க்கையில் கவலைக்கு இடமே இல்லை. மகிழ்ச்சியாக இரு. உன் மனதளவில் நீ எதை பரிபூரணமாக நம்புகிறாயோ அதையே நான் உன் கைகளில் கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போல நிறைவேற்றி உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன் தலையெழுத்தை மாற்றுவதற்கு இப்பொழுது இன்னொரு வாய்ப்பை நான் உனக்கே கொடுக்கப் போகிறேன். இன்னும் ஓரிரு நாட்களிலேயே உன் விருப்பம் மிக சிறப்பாக நிறைவேறி உன் வீட்டில் ஒரு நல்லதும் நடக்கப் போகிறது. நீ என்னிடம் கேட்ட எல்லா வரத்தையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் சரி செய்து விடுவேன். இக்கட்டான சூழ்நிலையில்தானே நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அத்தனையும் நாளை விடியலிலேயே உன்னை விட்டு விலகி போய்விடும். கவலையை விடு என் செல்லமே. உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். அளவுக்கு மீறி சுமைகளையும் உன் தலையில் தூக்கி சுமந்து கொண்டு மனம் நிறைய பாரங்களோடு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்வில் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் என்ன தேவையோ அதை கொடுக்க நான் வந்துவிட்டேன். உன் மன பாரங்களையும் சுமைகளையும் நான் குறைப்பேன் என நீ நம்பு. வாழ்வில் எது வந்தாலும் சென்றாலும் அதற்காக கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே என் தங்கமே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்னுடைய கால பைரவர் செய்வார் என்று நம்பிக்கையோடு என்னை நம்பு. இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் துக்க துயரங்களையும் முடித்து வைத்து உனக்கான உண்மையான உயர்வான வாழ்வை நான் அமைத்துக் கொடுப்பேன். உண்மையான உறவு எது, போலியான உறவு எது என்று உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை உனக்கு உணர்த்துவதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பெரிதாக நினைத்து வருந்தாதே. தேவையில்லாமல் எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன்னுடைய கால பைரவன் நான் இருக்கிறேன் அல்லவா? அத்தனையையும் நிச்சயம் சரி செய்வேன் என்று நீ நம்பு. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்காகவும் உன்னை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என மற்றவர்களுக்காக நீ வாழாதே. உனக்கு எது சரியென்று தோன்றுகிறதோ அதற்கேற்றபடி உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிட்டு போ. உன்னுடைய நல்ல மனதிற்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நாளை விடியலிலேயே நீ மிகுந்த பெரும் மகிழ்ச்சியை பெறத்தான் போகிறாய். உன் வேண்டுதல் இத்தனை நாட்களாக நடக்காமல் கால தாமதம் ஏற்படுகின்றதே என்றுதானே நீ கவலைப்பட்டாய். இதோ இதோ உன் கர்ம வினைகள் குறைந்து குறைந்து இன்று இரவோடு மறைந்தும் போகப் போகிறது. நாளை விடியல் முதலே உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நல்ல விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். உன்னை வேரோடு பிடுங்கி எறிந்து விடலாம். உன்னை வேரோடு பிடுங்கி எறிந்து விடலாம்.
நீ வாழ்ந்துவிடக் கூடாது, சாதித்து விடக் கூடாது, அவர்களை காட்டிலும் உயர்வாகவும் சிறப்பாகவும் வாழ்ந்துவிடக் கூடாது என சில கூட்டம் திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் உனக்கு பின்னால் ஆலமரம் போல உன்னுடைய கால பைரவன் நான் இருக்கின்றேன் என்று அவர்கள் அறிய மாட்டார்கள். நீ என் பிள்ளை, தைரியமாக இரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.